அப்படியே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அது என்ன சொல்லுவாங்க, ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா?
நீ யோஜி. ஷேர் பண்ணி விடுங்க. யோஜி,
பிடிச்சிருந்துச்சுன்னா என் நம்பரை நோட் பண்ணிக்கிங்க, எனக்கே கால் பண்ணுங்க.
ஹாய் சொல்லு. அவா வச்சிரு, கண்ணு வெட்டிடு.
ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ணிடுவோம்.
நீங்கள் கொடுத்தா தானே இருக்கும். என் பேக்கில் இல்லை அப்படின்னு, பர்ஸில் பாரு அப்படின்னாரு. பர்ஸ் நான் கொண்டு வரவே இல்லை. உங்களுக்கு தெரியுமா நான் பர்ஸ் கொண்டு வந்தேன்னு? நான் பர்ஸு கொண்டு வரவே இல்லை. காசு வாங்கினீங்கல்ல சொன்னேன். இதே வார்த்தையை நான் காசு எனக்கு கொடுக்கணும்னு எப்போ தோணுதோ அப்போ தான் நான் கொடுப்பேன், உங்கள் சௌகரியத்துக்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? ஏற்றுக்க மாட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கும் நம்ம வந்து திண்டுக்கல் கிளம்பிட்டோம். அன்னை ஊருக்கு வந்து போகிறோம். அன்னை ஊர்லேயும் திருவிழா அவங்க வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க, அங்கே வந்து போகிறோம். நானும் தம்பி மட்டும் தான் போகிறோம், கருவா வந்து வரல. அங்கே போயிட்டு விலாகை கண்டினியூ பண்ணுறேன். என்னையா? ஹாய் சொல்லு ஹாய் சொல்லு. நல்லா ஏறி சொல்லு. நல்லா சொல்லு.
வீடு தெரியாதுடா. சுத்தி நிக்கிறதுக்குள்ள பைத்தியம் முடிச்சிடும்.
ஏச்சி இங்க பாரு, அம்மா பாரு. ஏய்
அந்த கையெல்லாம் உள்ள கொண்டு
ஹாய் சொல்லு.
ஹாய்.
சொல்லு, இப்ப சொல்லு.
ஹாய்.
ஹாய். நீ ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய். உங்களுக்கு
நான் வரேன் அவன்கிட்ட. தள்ளிக்கா உன்னை என்ன
நல்லா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என் பொண்டாட்டி.
என்ன கவர் பண்ணாதீங்க, உங்க அண்ணா மட்டும் கவர் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே எல்லாத்துக்கும் உங்களோட உங்க தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அது என்ன சொல்லுவாங்க, ஷேர் பண்ணி விடுங்க.
நீ யோஜி, நீ ஷேர் பண்ணி விடுங்க.
சரிங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா என் நம்பரை நோட் பண்ணிக்கிங்க, எனக்கே கால் பண்ணுங்க.
யோஜி ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு யோஜி, நீ ஹாய் சொல்லு. கண் வெட்டிரு.
Hi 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 hi. இதே மாதிரி கருவாய் இவன் நான் பொண்ணு கொடுக்க மாட்டேன்.
ஐயோ
கருப்பா இருக்கறனால கருப்பா இருக்க எனக்கு பொண்ணு கிடையாது.
நாங்க தூக்கி போயிடும் சொல்லு. யோஜி யோஜி நாங்க
இப்ப என்னோட ஒய்ஃப் உங்களுக்காண்டி ஒரு பாட்டு பாட போறாங்க. ஒரே ஒரு பாட்டு. டக்கு டக்கு டக்கு. இல்ல ஒரு ரெண்டு பைக் இல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்ப தம்பி உங்களுக்காண்டி பாட்டு பாட போறியா? பாடுறா.
ஏதோ ஒரு பேரு பேரு ஜவாபா ஏதோ சொல்லுவாங்க.
ஜவா உங்களுக்காண்டி ஒரு பாட்டு பாட, கௌஸ் உங்களுக்காண்டி ஒரு பாட்டு பாட போறியா? பாடுங்க கௌஸ். நீ ஹாய் சொல்லு.
போயிடுறேன். பாய் சொல்லுங்க எல்லாம்.
எல்லாரும் பாய் சொல்லிருங்க. அப்போ என் பேட்டி எங்கிட்டாவது கொடுக்கட்டும்.
ஹாய் சொல்லு.
ஏய் பைத்தியம்.
தாடி வச்சிருக்கா. டான்ஸ் மாதிரி இருக்கா?
ஏய் ஏன்டா சாப்பிட மாட்டேற?
வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்து.
வாங்க மாட்டியானே, வெண்டெல்லாம் வாங்க மாட்டியான்.
ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு பாப்பா தம்பிக்கு.
ஏ வேணாம் வேணாம், அதே ஒரு ஆள்.
போறீங்களா? ஏ கருவா பேசு.
இது வேணுமா அது வேணுமா?
ஏ கருவா பேசு.
இந்த மாமாவோட வேணுமா, இந்த மாமாவோட வேணுமா, இந்த மாமாவோட வேணுமா?
ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ணிடுவோம்.
நாளைக்கு தான் நல்லா இருக்கும். ஆ
ஆறுல மாலு இருந்துச்சுன்னா இன்னைக்கு நைட் நல்லா இருக்கும்.
இங்கேயும் ஆளு மாள் வைப்பாங்க
இந்த இங்கே தான் வைப்பாங்க, ஃபுல்லாக உட்காந்துருப்பாங்க. ஆனால் எலெக்ஷன்னால
எப்பயுமே இந்த டயத்துல தான் ஆள் அவ்வளோதான் இருக்கும். அப்பா
இங்கே தானே இருக்காங்க.
என்னது என்னது?
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
நான் அதுல கொண்டு போய் மனசு வச்சு வந்துரு. காசு வேண்டாம், ஃப்ரீயாவே இரு.
புரியல.
ஃப்ரீயாவே இரு. அங்க கொண்டு போய் சுத்த வச்சுட்டேன்னு வச்சுக்க.
ஹாய் சொல்லு யோஜி, ஹாய் சொல்லு. அவா வச்சிரு, கண்ணு வெட்டிரு. யோஜி இங்க நல்லா இருக்கா? ஏ ஓ மேனுக்கு ஏதாச்சும் வாங்கு. ஏன்?
நம்ம சித்தி வீட்டுக்கு போகிறப்ப மணி வந்து 11:30 ஆயிடுச்சு. அப்புறம் போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு சாப்பிட்டு அப்புறம் அண்ணா அவங்களோடலாம் பேசிகிட்டு இருந்துட்டு நான் ஒரு 1.5 மணி நேரம் தான் அங்கே வந்து வீட்டில் வந்து இருந்தேன். கொஞ்சம் ஒர்க் இருந்தது வீட்டில், அதனால நான் போயிட்டு வரேனா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். போகிற வழியில் நம்ம சாமியை கும்பிட்டுட்டு வந்ததே அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோயிலுக்கு வந்திருந்தோம். யார் யாருன்னா நானும் முத்துப்பாண்டி. முத்துப்பாண்டி யாருன்னா என்னோட அத்தை பையன்தான். நானும் முத்துப்பாண்டி தம்பி மகாவுமே இங்கே தான் இருக்காங்க. அவங்களோட ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அண்ணா வீட்டுக்கு சாமியை கும்பிட்டு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம சாமியை கும்பிட்டு போகிற வழியில் கூல்ட்ரிங்க்ஸ் ஒன்று வாங்கி குடிச்சிட்டு தம்பிக்கு ஒரு கார் ஒன்று வாங்கி கொடுத்தோம். தம்பி வந்து அழுதுகிட்டே இருந்தனால அவனுக்கு ஒரு கார் ஒன்று வாங்கி கொடுத்துட்டு நம்ம வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்காக நின்றுருந்தோம். ஐஸ்கிரீம் வேறு எதுவும் சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன். வேறு எதுவுமே வேணான்ட்டாங்க. அதனால் இருந்துட்டு குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம குடிச்சிட்டு கிளம்ப போகும்போது முத்துப்பாண்டிக்கு வந்து ஒரு ஃபோன் கால் ஒன்று வந்தது. யார் அப்படின்னா நம்ம வீடியோஸ்லாம் பார்ப்பாங்களாம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது அவங்க சொன்னது. நம்ம பைக்கை விட்டு இறங்கி ஒரு கடையில் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். நம்ம ஊர்க்கார அக்கா தான் அவங்க, அம்மா ஊர்க்காரவங்க. அவங்களோட பேசிக்கிட்டு இருந்தோம். உங்களோட வீடியோஸ்லாம் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அக்கா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த தம்பி நம்மளை பார்த்துட்டே இருந்தாங்க. நம்ம என்னோட இப்படி பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சி நான் சரி ஒரு வேளை யதார்த்தமாக கூட பார்ப்பாங்க, நம்ம கண்ணுக்கு ஏன் அப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பும் போது கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சிட்டு கிளம்பும் போது முத்துப்பாண்டிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. இந்த மாதிரி உங்கள் வீடியோலாம் பார்ப்பாங்களாம், அவங்க கூட இருக்கவங்க வீடியோலாம் பார்ப்பாங்களாம், அதனால் அவங்கள நாங்கள் பார்க்க வந்துட்டுருக்கோம், நீங்கள் போயிடாதீங்க, அங்கனக்குள்ளேயே நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்கன்ட்டு நாங்கள் நின்றுருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது முத்துப்பாண்டி என்கிட்ட சொல்லும் போது. அதுக்கப்புறம் அந்த தம்பி வந்து எங்கள்கிட்ட ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நாங்கள் வந்தோடனே அந்த தம்பி வந்தோடனே ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டோம். சொல்லப்போனால் அந்த ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருப்பாங்க அந்த தம்பி வந்து முத்துப்பாண்டிக்கு ஃப்ரெண்டு கிடையாதான். பிளாக் கலர் டிஷர்ட் போட்டிருக்கவங்க முத்துப்பாண்டியோட ஃப்ரெண்டாக. அந்த பையன் வந்து அந்த பிளாக் கலர் டிஷர்ட் போட்டிருக்காங்களா அந்த பையன்கிட்ட சொல்லி அவங்க வந்து முத்துப்பாண்டிக்கு சொல்லி அதுக்கப்புறம் நாங்கள் வெயிட் பண்ணி ஃபோட்டோஸ் எடுத்தோம். ரொம்ப நன்றி தம்பி.
ஹாய் சொல்லு சொல்லு. கண்ணு வெட்டிரு. அப்பா கொடுத்துரு. யோசிங்க பாரு, அம்மா பாரு. நம்ம அதெல்லாம் பாக்குறது இல்ல.
நீங்க அழகுதான்.
ஐயோ.
யோஜி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. உங்க பேரியா?
உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா நான் இவரை மாதிரி ஒரு மோசமான ஆளை நான் பார்த்ததே கிடையாது. நான் ஏன் யாரை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து திண்டுக்கல் டு கெங்குவார்பட்டி போயிருந்தேன். அதுக்கு எப்படி போகணும் அப்படின்னா, வத்தலகுண்டுலேருந்து திண்டுக்கல்லேருந்து வத்தலகுண்டு பஸ் ஏறி வத்தலகுண்டுலேருந்து கெங்குவார்பட்டிக்கு போகணும். அப்படி போகணும். நான் திண்டுக்கல்லில் வந்து பஸ் ஏறிட்டேன். பஸ்ஸு ஏறும்போது அங்கே என் பக்கத்தில் ரெண்டு பொண்ணுங்க வந்து உட்காந்துருந்தாங்க. திண்டுக்கல்லேருந்து வத்தலகுண்டுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 31 ரூபா. நான் 200 ரூபா அந்த கண்ட்ராக்டர்கிட்ட நான் வந்து கொடுத்தேன். எனக்கு பக்கத்தில் இருக்க அந்த ரெண்டு பேர்த்துக்கும் ஃபஸ்ட்டு டிக்கெட் கொடுத்துட்டாரு. ஏன்னா நான் ஜன்னலோரம் உட்காந்துருந்தேன், அவங்க ரெண்டு பேரும் எனக்கு பக்கத்தில் இருந்தாங்க. கண்ட்ராக்டர் வரும்போது அவங்க ரெண்டு பேர்த்துக்கு டிக்கெட் கொடுத்துட்டாரு. அந்த பொண்ணுங்க 100 ரூபா கொடுத்துச்சுலாம். அந்த பிள்ளைங்க ஹாஸ்பிட்டல் போகிறனால அடிக்கடி போயிட்டு போயிட்டு வருவாங்க போல். அதனால் அவங்களுக்கு டிக்கெட்லாம் எவ்வளோ என்ன ரேட்டுன்னு தெரியும். அதனால 31 31 62 ரூபாய்க்கு 102 ரூபா கொடுத்தாங்க. மிச்சம் 40 ரூபா அவர் கொடுத்துட்டாரு. டிக்கெட் கொடுத்தது வந்து 15 15, ஆளுக்கு 15 15, 30 ரூபாய்க்கு தான் டிக்கெட் கொடுத்தாரு. அதில் 30 ரூபா அவர் வந்து அடிச்சிட்டார். நான் வந்து 200 ரூபா அவர்கிட்ட நான் வந்து கொடுத்தேன். 200 ரூபா கொடுத்ததுல எனக்கு வந்து டிக்கெட்டும் கொடுக்கல, காசும் கொடுக்கல. சில்லற காசு இருந்தால் எடுத்து வைங்க, 1 ரூபா 2 ரூபா இருந்தால் எடுத்து வைங்கன்னு சொன்னார். சரி 1 ரூபா 2 ரூபா எடுத்து பார்ப்போம், பேக்கில் இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னாங்க. என் பேக்கில் இல்லை அண்ணா. இல்லைண்ணா அப்படின்னா நல்லா தேடுங்க, சில்லறை வேணும் அப்படின்னா. நல்லா தேடி பார்த்ததுல ஒரு 5 ரூபா இருந்தது. நான் எடுத்து அவர்கிட்ட கொடுத்தேன். கொடுத்துட்டு அவர் சில்லறை வந்து என்கிட்ட கொடுத்துட்டார். மிச்சம் 174 ரூபா கொடுத்தாரு. நான் ஏன்னா 200 சில்லறை கொடுத்தேன், 205 ரூபா நான் கொடுத்தேன் இல்லையா, அதனால 174 ரூபா கொடுத்தாரு. அவர் வந்து காசு கொடுத்துட்டு டிக்கெட் கொடுக்காம போயிட்டார். நான் சொன்னேன், அண்ணா டிக்கெட் கொடுங்க, எனக்கு இன்னும் கொடுக்கல அப்படின்னு. உன் பேக்கில் பாரு அப்படின்னா. நீங்கள் கொடுத்தா தானே இருக்கும், என் பேக்கில் இல்லை அப்படின்னு. பர்ஸில் பாரு அப்படின்னாரு. பர்ஸ் நான் கொண்டு வரவே இல்லை, உங்களுக்கு தெரியுமா நான் பர்ஸ் கொண்டு வந்தேன்னு. நான் பர்ஸு கொண்டு வரவே இல்லை. காசு வாங்கினீங்கல்ல, டிக்கெட் கொடுக்கணும்ல, ஏன் டிக்கெட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், எனக்கு டிக்கெட் எப்போ கொடுக்கணும்னு தோணுதோ அப்போ தான் நான் கொடுப்பேன் அப்படின்னாரு. உன் சௌரியத்துக்குலாம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னாரு. அதுக்கு நான் சொன்னேன், இதே வார்த்தையை நான் காசு எனக்கு கொடுக்கணும்னு எப்போ தோணுதோ அப்போ தான் நான் கொடுப்பேன், உங்கள் சௌரியத்துக்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? ஏற்றுக்க மாட்டீங்கல்ல. முதல்ல டிக்கெட்டை கொடுங்க. காசு வாங்கிட்டீங்க, காசு எடுத்துட்டீங்க, டிக்கெட்டுக்குரிய காசு எடுத்துட்டீங்க, ஏன் டிக்கெட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட வந்து கேட்குறேன். அதுக்கு எனக்கு எப்போ கொடுக்கணும்னு தோணுதோ அப்போ தான் நான் கொடுப்பேன், ஓவராக தப்பிக்கிட்டு இருக்காத அப்படின்னு அவர் திருப்பி அந்த வார்த்தையை விட்டார். நான் சொன்னேன், தேவையில்லாத பேசிகிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியும், பேசிகிட்டு இருக்காதீங்க, எனக்கும் பேச தெரியும், மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அவர் வந்துட்டு சொன்னார், நான் அப்படி தான் பேசுவேன், உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னாரு. அதுக்கு நீங்கள் டிக்கெட் கொடுக்குறதுக்கு தானே வந்திருக்கீங்க, உங்கள் வேலை தானே, டிக்கெட்டை கொடுத்துட்டு போக வேண்டியதானே, எதுக்கு என் காசு எதுக்கு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா. உன் காசு யார் எடுத்தா அப்படின்னு. அப்புறம் அந்த டிக்கெட்டை கொடுத்து போக வேண்டியதானே, அப்போ டிக்கெட்டு கொடுக்காம காசு மட்டும் எடுத்தால் அதுக்கு பேர் என்ன அப்படின்னு நான். அதுக்கு அவர் வந்துட்டு சொன்னார்,
எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் அப்படின்னு இதே வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தேன். செக்கர் வந்தால் நான் தானே மாட்டுவேன், நீங்கள் மாட்டுவீங்க. செக்கர் வந்தால் எது வந்தாலும் என்னையும் சொல்லுவேன். அப்போ எவ்வளோ தைரியம் அவருக்கு. இது மாதிரி எத்தனை பேர்த்திட்ட அந்த காசை அடிச்சிருப்பாரு. அந்த எனக்கு பக்கத்தில் இருந்த பிள்ளைகள்ட்ட ஆல்ரெடி 30 ரூபா அடிச்சிட்டாரு. என்கிட்ட 30 ரூபா, ரெண்டு அந்த ஒரே சீட்டில் 60 ரூபா அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து இங்கிட்டு போயிட்டு ரிட்டர்ன் அவர் பேசிக்கிட்டே தான் போனார், நானும் பேசிக்கிட்டே தான் இருந்தேன். அந்த பொண்ணுங்கள்ட்ட நான் பிடிச்சி சத்தம் போட்டேன். அந்த பொண்ணுங்க அவங்களுக்குள்ளே தான் பேசிக்குதுங்க, என்ன நடக்குதுன்னு தெரியல, ஏன் அவர் இப்படி பண்ணுறாரு, 15 15 ரூபா 30 ரூபாய்க்கு தான் டிக்கெட் கொடுத்துருக்காரு, இன்னும் 30 ரூபா காசு அடிச்சிட்டாருன்னு அவங்களுக்குள்ளே தான் பேசிகிட்டு இருக்குதுங்க. அந்த இது நான் சொல்கிறேன், அந்த பிள்ளைகள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் இடம் கொடுக்கறனால தானே அவர் அப்படி பண்ணுறாரு. இப்போ எனக்கு டிக்கெட் கொடுக்கல, ஆனால் கொடுத்துட்டேன்னு சொல்கிறாரு. நான் திருப்பி கேள்வி கேட்குறேன்ல, நீங்கள் கேள்வி கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நான் அந்த பொண்ணுங்களை பிடிச்சி சத்தம் போட்டேன். அதுக்கப்புறம் அவர் ரிட்டர்ன் வரப்போ இந்தாம்மா அப்படிமா அப்படின்னு சொல்லி டிக்கெட்டை கொடுத்தாரு. அவ்வளோ சலிப்பாலாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நான். இல்லை நீங்கள் பண்ணுறதை பண்ணுங்கள், நான் பண்ணுறதை நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதுக்கு அவர் இருந்துட்டு சொன்னார், நான் 200 ரூவா காசு நான் நீங்கள் கொடுத்த காசு நான் கொடுத்துட்றேன், பஸ்ஸை விட்டு கீழே இறங்கு அப்படின்னு. என்னத்துக்கு நான் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கணும், இது என்ன உங்கள் அப்பா இப்படி தானே கேட்டேன், என்னத்துக்கு நான் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கணும், இது என்ன உங்கள் அப்பா வீட்டு பஸ்ஸா, நான் ஒன்றும் ஓசியில் ஒன்றும் போகல, காசு கொடுத்துருக்கேன், காசுல தான் நான் வந்து போயிட்டுருக்கேன், உன் காசுல நான் வந்து போகல, என் காசுல தான் நீ எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதுக்கப்புறம் அவரும் பேசினார், நானும் பேசினேன். அது எப்படின்னா, ஒரு வயசானவர் தான் அவர், ரொம்ப வயசு இல்லைங்க, ஒரு வயசானவர். அவங்களுக்குன்னு ஆனால் அது வீடியோ எடுத்துருந்துருக்கலாம், அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும். இதை வந்து அவங்க இவர் பண்ணுற இந்த சில்லறத்தனத்தினால எதுக்கு அவங்க குடும்பத்தை கேவலப்படுத்திக்கிட்டு அப்படின்ட்டு தான் நான் வந்து வீடியோ எடுக்கலை. கருவாயிட்டுமே ஃபோன் போட்டு சொன்னேன், கருவாவுமே நீ வீடியோ எடுத்துருந்துருக்கணும், மகாவுமே அப்படி தான் சொன்னா வீடியோ எடுத்துருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாங்க என்னைய. விட அவர் பண்ணுற சில்லறத்தனத்தினால நம்ம எது இல்லை, இவ்வளோ தைரியமாக இருக்கேன், என்னட்டே இந்த ஆட்டம் ஆடுறாரே, கொஞ்சம் அப்புறாணி மாதிரி இருந்தோம்னா என்ன ஆட்டம் ஆடுவாங்க. ஒரு ஆம்பளை வந்து ஒரு பொண்ணை பேசும்போது பக்கத்தில் இருக்கவங்க அது எப்படி சொல்கிறது, சப்போர்ட் பண்ணாட்டியும் பரவாயில்ல. ஸோ ஒரு பொண்ணு என்ன அவங்க பேசுகிறாங்க அப்படின்றதனாச்சும் காது கொடுத்து கேட்கணும். சம்மந்தப்பட்ட ரெண்டு பொண்ணுங்க அது பேசாமல் உட்காந்துருக்குதுங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எந்திரிச்சு பேசினா, அந்த பிள்ளைய சத்தம் போட்டேன், நீ சொன்னே இல்லை என்கிட்ட 30 ரூபா தான் கொடுத்துருக்காங்கக்கா அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் அந்த பிள்ளைகள்கிட்ட கேட்டேன். அந்த பிள்ளைய என்கிட்ட சொல்லுச்சு, இந்த வார்த்தையை என்கிட்ட சொல்கிறதுக்கு நீ ஏன் அவர்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற, ஏன் அவருக்கு ஏன் அப்படி பயப்படுற, அப்படி பயப்படணுன்ற அவசியமே இல்லையே, உன் மேலே தப்பு இருந்தால் நீ பயப்படுவ, உன் மேலே தப்பு இல்லை ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்லி நான் அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன். அதுக்கப்புறம் அந்த அவர் வந்துட்டு சொல்கிறாரு, சம்மந்தப்பட்ட அந்த பிள்ளைல அமைதியாக இருக்கு, நீ எதுக்கு தப்பிக்கிட்டு இருக்க அப்படின்னாரு. தவாவெலாம் இல்லை, அந்த பிள்ளைய என்கிட்ட சொன்னனால தான் நான் வந்து கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நான் பிடிச்சி சத்தம் போட்டேன், அவரை பிடிச்சி சத்தம் போட்டேன். அதுக்கப்புறம் அவர் எதுவுமே பேசல. நான் ஒரு வாரத்தை சொன்னதுக்கப்புறம் அவர் அடங்கிட்டார். என்ன சொன்னேன் அப்படின்னா, நீ பண்ணுறதை பண்ணு, நான் எனக்கு பண்ண தெரியும், நான் பண்ணிக்குவேன் அப்படின்னு. நான் பக்கத்தில் இருந்த பின்னாடி சீட்டில் இருந்த அண்ணா வந்து உடனே உடனே அப்படின்னு சொல்லி அவரை அமர்த்திக்கிட்டு இருந்தார். உன் பேக்கில் பாரு பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தார். என் பேக்கில் அவர் சீட்டு கொடுத்தா தானே இருக்கும், சீட்டே எனக்கு கொடுக்கவே இல்லை, எப்படி இருக்கும் அப்படின்னு நான். இந்தாங்க என் பேக் எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ண கொடுத்தேன். அவர் நான் ஒரு வார்த்தை சொன்னதுக்கப்புறம் அடங்கிட்டார். நீ பண்ணுறதை பண்ணு, நான் பண்ணுறதை நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதோடு அடங்கிட்டார். அதுக்கப்புறம் அவரும் பேசல, நான் பேசிட்டே தான் வந்து அவர் பேசவே இல்லை. இது மாதிரி ஆளுகளாம் இன்னும் இருக்கத்தான் செய்கிறாங்க. உண்மையிலே சொல்கிறேன், இது மாதிரி ஒன்று ரெண்டு சில்லற பயலுக இருக்கிறனால தான் உண்மையிலே நாடே நாசமாக போய்கிட்டு இருக்கு. பொண்ணுங்க எங்கே போனாலுமே தைரியமாக இருங்க. அதை தான் நான் வந்து இந்த வீடியோ மூலமாக சொல்ல வரேன்.
இதுக்கு மேலே அதை பற்றி பேச வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.